ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கறியா சிக்கனா மட்டனான்னு கேட்குற அளவுக்கு ஒரு அச்சு அசலான நான்வெஜ் சுவையிலே காளான் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே 2 துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்குறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் இன்னும் ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா ஒட்டாத அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்ட உடனே கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும், லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். 150 கிராம் அளவுக்கு இருக்கும். அது மிக்சி ஜாரில் நல்லா அடிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி அரைச்சி சேர்க்கும்போது கிரேவி திக்காக இருக்கும், தக்காளியும் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இது கூட பார்த்திங்கன்னா நான் மட்டன் குழம்பு தூள் இருக்கு இல்லையா, அது வந்து 2 டீஸ்பூன் போட்டுக்க போகிறேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, மட்டன் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லாட்டினா கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரிக்கு மிளகாய்த்தூள் மல்லித்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் மட்டன் மசாலா தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ நான் ஒரு பாக்கெட் அளவுக்கு ஒரு பாக்ஸு காளான் எடுத்திருக்கேன். அது வந்து 1/4 கிலோன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. காளானை வந்து கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணியில் அலசுனிங்கன்னா போதும். அலசிட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா ஒட்டி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மசாலா காளானில் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா சுருளை விட்டுட்டு ஒரு சிம்மில் அப்படியே பரட்டி விட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சு விட்ருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எடுத்து பாருங்கள். நல்லா கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இது மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி சுருளை விட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறுபடியும் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மசாலாலாம் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துட்டோம்னா சலசலன்னு ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த உப்பு மசாலா எல்லாமே காளானில் ஒட்டுற அளவுக்கு சுருளை விட்டுறணும். இப்போ கொஞ்சமாக கிரேவிக்கு தேவையான தண்ணியை வந்து இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க, காரம் செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் போட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கிரேவி வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸாக பொறுமையாக செய்யும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு கரெக்டானதில் கிடைக்கும். இப்போ ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியில் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆகிடும்.
இந்த காளான் கிரேவி பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் சிக்கன் டக்குன்னு கிடைக்கல, ஆனால் நமக்கு அதே டேஸ்ட்டில் ஏதாவது ஒன்று சாப்பிட்டே ஆகணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த காளான் கிரேவி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பத்து கூட சாப்பிட்றதுக்கெலாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அச்சு அசல் பார்த்திங்கன்னா மட்டன் சிக்கன் சுவையிலே நம்ம இந்த காளான் கிரேவி செஞ்சுருக்கோம். இது ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடலாம். சில பசங்க சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெலாம் நான்வெஜ் கொண்டு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால் அதே ஃபில்லிங்கோட ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டோடு சாப்பிடணுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். ஒரு பக்காவான நல்ல ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.